இன்று ஸ்டார், நேத்து யார் தெரியுமா? Sidhu before fame, the fame வருவதற்கு முன் ஃபியர், ஃபெயிலியர், ஃபைட். இதுதான் விஜே சித்துவின் உண்மையான கதை. இன்று லட்சக்கணக்கான ரசிகர்கள், millions of views, youth icon. ஆனால் இந்த புகழுக்கு முன் விஜே சித்து எப்படி இருந்தார்? விஜே சித்து ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்தில் பிறந்தவர். பெரிய சினிமா பின்னணி இல்லை, பெரிய ஆதரவும் இல்லை. ஆனால் பேசும் திறன், நகைச்சுவை, தைரியம் இதெல்லாம் இயல்பாகவே இருந்தது. பொறியியல் என்ஜினியரிங் படிப்பு முடிந்த பிறகும் வாழ்க்கை தெளிவில்லாத காலம். இதுதான் என் வழி என்று முடிவு செய்யும் முன் பல குழப்பங்கள், பயம், நிராகரிப்புகள். புகழுக்கு முன் கேமரா முன்னால் பேசுவது சவால். பப்ளிக் அப்ரோச் பண்ண தைரியம் தேவை. ட்ரோல்ஸ், ரிஜெக்ஷன், ஆக்வர்ட் மூமெண்ட்ஸ். சில வீடியோக்கள் ரெஸ்பான்ஸ் இல்லாம போன காலம். ஆனாலும் விடப்பெரிது நிறுத்தல, தொடர்ந்தான். ஃபியர் இல்லாத அணுகுமுறை, ரெஸ்பெக்ட்ஃபுல் டாக், ஸ்கிரிப்ட் இல்லாத ரியாலிட்டி, கன்சிஸ்டன்சி, தொடர்ச்சி. பிளாக் ஷீப் இல் என்ட்ரி கிடைக்கும் முன் சித்து தன் திறமையை நம்பினார். டிஜிட்டல் மீடியா யை சரியான மேடையாக பார்த்தார். ஒருநாள் நான் கவனிக்கப்படுவேன் என்ற நம்பிக்கையோடு உழைத்தார்.